பட் நான் என்னால முடிஞ்சதை நான் செஞ்சேன். ஏன்னா
இதுதான் எங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய சர்ச்சுங்க.
செய்யக்கூடிய காரியம்
சென்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள இருக்கக்கூடிய சர்ச்சு, பழைய கால சர்ச்சு.
நம்ம ஒரு ஆர்டினரி நிலைமையிலிருந்து ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது நிறைய பேர் நினைப்பாங்க, நம்ம எப்படி பிசினஸ் ஆரம்பிக்கிறது, எப்படி முன்னேறுவதுன்னு சொல்லி. நம்ம ஜீரோ லெவல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா no business, no customers, no people, no background எல்லாமே.
இந்த சர்ச்சு முன்னால் ஒரு பெரிய போர்டு இருக்குது. அந்த போர்டில் வந்து அவங்கவுங்க உணர்வுகளை பதிவு பண்ணுறாங்க.
அதுக்குதான் ஒரே ஒரு அஞ்சே அஞ்சு
பாருங்க, உணர்வுகளின் பதிவுகள். புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி திண்டுக்கல் சர்வதேச முன்னாள் மாணவர் மாநாடு.
எல்லாமே ஒரு சொன்ன மாதிரி காம்ப்ளெக்சஸ் வருது. அதை விட நம்ம வந்து நம்மளை ஸ்டடி பண்ணிக்கிட்டு எந்த நேரத்திலையும்
பாருங்க, ஒவ்வொருத்தரும் இப்படி பதிவு பண்ணுறாங்க பாருங்க. என் உயிரினும் மேலான என் பள்ளி இளங்கோ நைன்டீன் எயிட்டி ஒன். தூய மரியன்னையே எம்மை ஏற்றிவிட்ட ஏணி வாழ்க பல்லாண்டு.
உடைய திறமை மேல நம்பிக்கை, you know where
நானும் என்னுடைய உணர்வுகளை இந்த போர்டில் பதிவு பண்ணியிருக்கேன். சென்ட் மேரிஸ் பள்ளியின் சேவை தொடரட்டும் பல்லாண்டு. Sethuraman, nineteen seventy eight batch.
அதற்கு எந்த அளவுக்கு நான் கடினமாக
Saint Mary's பள்ளியின் சேவை தொடரட்டும் பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வளர்க பல்லாண்டு.
ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பிசினஸ் நான் ஜெயிச்சு.
நம்முடைய சர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள இடத்தில் Doctor Xavier Pinto steel block என்ற ஒரு புதிய கட்டுமான பணியை துவக்குவதற்கு நாங்கள் வழங்கிய சமயத்தில் அவர் பெருந்தன்மையோடு ரூபாய் ஒரு கோடி வழங்குவதற்கு அனுமதி வழங்கியதற்கு நன்றி தெரிவித்து, அவர் மென்மேலும் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
Alumni Association Saint Mary's Higher Secondary School Jubilee. Okay,
அவருக்கு நாங்கள் என்றும் திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் மன்றம் என்றும் கடமைப்பட்டது என்று கூறி அவருடைய கொடையாளர் தனத்திற்கு வாழ்த்து தெரிவித்து இந்த பொன்னாடையை முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக அன்போடு தெரிவிப்பதில் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ இரு கொஞ்சம் நேரம் அப்படி இல்லை இல்லை, இரு, இரு. அவங்க அவங்க பேரும் இருக்கிறதுல வந்து மறைந்த ஆசிரியர்கள்.
முன்னாள் மாணவர் இயக்கத்தின் செயல் திட்டங்களில் உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான செயல் திட்டம் விஷன் இக்னேசியஸ்.
ரெண்டாவது வருஷம்
ஆம், நம் பள்ளியில் பயிலும் மாணவர்களை தத்தெடுக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வு நம்முடைய பள்ளியை சார்ந்த இருபத்தி எட்டு ஆசிரியர்கள் வைப்பு தொகையாக ரூபாய் நாற்பதாயிரத்தை செலுத்தியுள்ளார்கள். இது அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் வாழ்ந்து முடித்த பின்பும் நம்முடைய பள்ளியில் தத்தெடுத்தல் தொடரும் என்பதற்காக இந்த தத்தெடுப்பு வைப்பு தொகையை வழங்கியுள்ளார்கள். இப்பொழுது நம் பள்ளியில் பணியாற்றும் இருபத்தி எட்டு ஆசிரியர்கள் உங்களுடைய மாணவர்களை வைப்பு தொகையாக ரூபாய் நாற்பதாயிரம் கொடுத்து தத்தெடுப்பு நிகழ்வில் பங்கு பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு நம்முடைய முன்னாள் மாணவர் இயக்கத்தின் சார்பாக சிறப்பிக்கும் நிகழ்வு. அவர்களை சிறப்பிக்க நம்முடைய மதுரை மறைமாநில இயேசபை தலைவர் அவர்களை அருட்தந்தை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
முதுகலை தமிழாசிரியர் திரு கிறிஸ்டின் பீட்டர், முதுகலை உயிரியல் ஆசிரியர் மிஸ் மரியமொழி சேகர், முதுகலை தமிழாசிரியர் கே எஸ் சாமி, முதுகலை கணித ஆசிரியர் எஃப் ஆஸ்டின் தனபலிராஜ், ஆசிரியர் ஏ ஆண்டனி சகாயராஜ், திரு பி ஜோசப் சேகர், பட்டதாரி உதவி தமிழ் ஆசிரியர் பிரபர் நோயல்ராஜ், பட்டதாரி ஆசிரியர் எஸ் மகேந்திராகுமாரி,
மறைந்த ஆசிரியர்கள் இறைவனின் நிழலில் அமைதி காணும்
பட்டதாரி ஆசிரியர் கே கிருஷ்ணவேதாரண்யன்,
எங்கள் பள்ளியின் ஆசிரியர்கள்.
பட்டதாரி தமிழாசிரியர் பி டி குழந்தைராஜ். நூறு மாணவர்களை தத்தெடுத்துள்ளார். பட்டதாரி ஆசிரியர் ஏ ரமேஷ் பாபு, தமிழாசிரியர் ஏ மோகன் பாஸ்கர், தமிழாசிரியர் ஏ சந்திரசேகர், தமிழாசிரியர் ஏ சுந்தரராஜ், பட்டதாரி ஆசிரியர் கே ஜெயசீலன், பட்டதாரி ஆசிரியர் எம் கைதி கிறிஸ்டின், பட்டதாரி ஆசிரியர் ஏ ஜோசப் ராஜகோசு, பட்டதாரி ஆசிரியர் எஸ் கிறிஸ்டோபர், பட்டதாரி ஆசிரியர் ஏ செபாஸ்டின் சின்னப்பன், பட்டதாரி ஆசிரியர் ஏ முதுகலை ஆசிரியர் ஜேம்ஸ் ஜெயக்குமார், பட்டதாரி ஆசிரியர் we Devaraj, இடைநிலை ஆசிரியர் எச் ஜஸ்டின், இடைநிலை ஆசிரியர் ஜி ஜோசப் ஆண்டனி ஜோசப் ராஜ், முதுகலை தமிழ் ஆசிரியர் திரு ஏ ராமகோபால் அவர்கள் அவர்கள் இருக்கிறார்.
போட்டோ கொடுங்க, ஃபோன் கொடுங்க. அந்த மரியன்னை பள்ளியை மாண்புறச் செய்த தாளாளர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் இந்த லிஸ்ட்டு வாங்க.
மூவியல் ஆசிரியர் ஆர் கே எஸ் ரோனி கிளமன்ஸ்.
இதுதான் நம்ம மனித புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் மணிக்கூண்டு கட்டுவதற்கு முன்பு இருந்த தோற்றம் இதுதாங்க. இது இப்போ இருக்கக்கூடிய தோற்றம். சரிங்களா? வணக்கம்.
நம் பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரிய அலுவலக பெருமக்களை முன்னாள் மாணவர் இயக்கமானது மகிழ்வோடு வாழ்த்துகிறது. அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறது.